தென்னாப்பிரிக்காவில் நடக்கும் ஜி 20 மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். முதன்முறையாக அமெரிக்கா இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் மாநாடு வெற்றி பெறும் என்று தென்னாப்பிரிக்கா அறிவிப்பு. ஏன் அமெரிக்கா பங்கேற்கவில்லை? இந்த மாநாடு ஏன் இந்தியாவுக்கு முக்கியம்? பாகிஸ்தான் ஏன் இந்த அமைப்பில் இல்லை? பார்க்கலாம் இந்த வீடியோவில். உலகின் இருபது நாடுகள் பங்கேற்கும் ஜி 20 மாநாடு நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும் ஜோகனஸ்பர்கில் நடக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் மோடி நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த மாநாடு இந்தியாவுக்கு மட்டுமின்றி பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கும் நாடுகளுக்கும் குளோபல் சவுத் நாடுகளுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஜி 20 அல்லது குரூப் ஆஃப் டுவெண்ட்டி என்பது உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகள் ஒன்று கூடி முக்கியமான உலகளாவிய பொருளாதார பிரச்சினைகளை பற்றி கலந்துரையாடும் ஒரு மேடையாகும். இதில் பத்தொன்பது நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஆப்பிரிக்க ஒன்றியம் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்பு கூட்டாக உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் எண்பத்தைந்து சதவீதம் கொண்டுள்ளது. சர்வதேச வர்த்தகத்தில் எழுபத்தைந்து சதவீதமும் உலக மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்கையும் கொண்டுள்ளது. ஜி 20 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதன் பின்னர் இது சர்வதேச பொருளாதார ஒத்துழைப்பிற்கான முக்கிய தளமாக வளர்ந்துள்ளது. நிதி நிலைத்தன்மை, காலநிலை மாற்றம், நிலையான வளர்ச்சி போன்ற முக்கிய பிரச்சினைகள் இங்கு விவாதிக்கப்படுகின்றன. பிரதமர் நரேந்திர மோடி ஜோகனஸ்பர்கில் நடைபெறும் ஜி 20 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள மூன்று நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். வசுதைவ குடும்பம் மற்றும் one earth one family one future என்ற இந்தியாவின் பார்வையை அவர் இந்த மேடையில் முன்வைக்கிறார். ஏன் ஜி 20 உச்சி மாநாடு பிரதமர் மோடிக்கு முக்கியமானது என்று பார்க்கலாம். தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராமபோசாவின் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி ஜோகனஸ்பர்க் சென்றிருக்கிறார். இதுகுறித்து முன்பே ட்விட்டரிலும் பதிவிட்டிருந்தார். India தற்போது தீவிரவாதிகளின் தாக்கத்தை எதிர்கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் பாகிஸ்தான், மறுபக்கம் பங்களாதேஷ், துருக்கி என்று இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றன. மேலும் இந்தியாவில் தீவிரவாதிகளை வளர்த்து வருகின்றனர். இந்தியாவில் முப்பத்தி ரெண்டு கார்களில் டிசம்பர் ஆறாம் தேதி டி சிக்ஸ் என்ற பெயரில் நடத்தப்பட இருந்த பெரிய சதி முறியடிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய இக்கட்டான சூழலில் பிரதமர் மோடி தென்னாப்பிரிக்கா பயணத்தை மேற்கொண்டுள்ளார். இவர் எப்போதும் குளோபல் சவுத் நாடுகளுக்கு குரல் கொடுத்து வருகிறார். இந்த நாடுகளில் கனிம வளங்கள் நிறைந்துள்ளன. இந்த நாடுகளின் பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது. புவிசார் அரசியலும் மாறி வருகிறது. இன்று அமெரிக்கா, சீனா என்ற நிலை மாறி பொருளாதார உறவுகள் மாறி வருகின்றன. இன்று நான்காம் இடத்தில் இருக்கும் India விரைவில் இரண்டாம் இடத்திற்கு பொருளாதாரத்தில் முன்னேறும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கான அடித்தளமாகவும் இந்த மாநாடு மோடிக்கு அமையும். இந்த மாநாட்டில் பங்கேற்பதன் மூலம் புதிய சதுரங்க ஆட்டத்தை மோடி துவக்கலாம். ஆப்பிரிக்க நாடுகள் இந்தியாவுடன் புதிய பொருளாதார ஒப்பந்தம் செய்யலாம். ஆப்பிரிக்க நாடுகளில் கனிம வளங்கள் கொட்டி கிடக்கின்றன.
இது இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வரும் நட்பு நாடுகளின் தலைவர்களுடன் மோடி தனிப்பட்ட முறையில் பேசுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. புவிசார் அரசியல் என்பது வேகமாக மாறி வருகிறது. பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடாக முழுவதும் மாறிக்கொண்டிருக்கிறது. அண்டை நாடாக இருக்கும் பங்களாதேஷ் நாட்டையும் தீவிரவாத செயலுக்கு இட்டுச் செல்கிறது பாகிஸ்தானின் இராணுவ ஆட்சி. ஏற்கனவே ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பேசியிருந்த பிரதமர் மோடி நேருக்கு நேராக சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் முன்பு தீவிரவாதம் வளர்க்கும் நாடுகள் கண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருந்தார். கடந்த ஆகஸ்ட் முடிவில் தான் ஷாங்காய் உச்சி மாநாடு நடந்திருந்தது. ஆனால் அதற்குள் டெல்லியில் கார் வெடிகுண்டு தாக்குதல் பாகிஸ்தான் ஆதரவுடன் நடத்தப்பட்டுள்ளது. இதை மீண்டும் உலகரங்கில் ஆதாரங்களுடன் எடுத்து வைக்க மோடிக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. புறப்படும் முன்பாக வெளியிட்ட அறிக்கையில் வசுதைவ குடும்பம் மற்றும் one earth one family one future என்ற எங்கள் பார்வைக்கு இணையாக இந்தியாவின் நிலைப்பாட்டை இந்த உச்சி மாநாட்டில் முன்வைப்பேன். மேலும் அதாவது உலகம் என்பது ஒரு குடும்பம் என்பதை வலியுறுத்துவேன். இந்த ஆண்டு ஜி 20 மாநாட்டின் கருப்பொருள் ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் நிலைத்தன்மை ஆகும். உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் நாடுகளின் தலைவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்திய வம்சாவளி மக்கள் தென்னாப்பிரிக்காவில் மிக அதிகமாக வசிப்பதால் அவர்களையும் சந்திக்க ஆவலுடன் இருப்பதாக தெரிவித்திருந்தார். உச்சி மாநாட்டில் மூன்று அமர்வுகள் நடைபெறுகிறது. மூன்றிலும் பிரதமர் மோடி பேசுவார் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பொருளாதார வளர்ச்சி, வர்த்தகத்தின் பங்கு, வளர்ச்சிக்கான நிதியுதவி, கடன் சுமை. இரண்டு, பேரிடர் மேலாண்மை, காலநிலை மாற்றம், நியாயமான எரிசக்தி மாற்றம், உணவு பாதுகாப்பு. மூன்று, முக்கிய கனிமங்கள், கண்ணியமான வேலை, செயற்கை நுண்ணறிவு என்று இந்த மூன்று அமர்வுகளிலும் பிரதமர் பேசுகிறார். ஏன் இந்த உச்சி மாநாடு இந்தியாவுக்கு முக்கியமானது என்று பார்க்கலாம். நான்கு தொடர்ச்சியான ஜி 20 மாநாடுகள் குளோபல் சவுத் நாடுகளில் நடைபெற்றது. பொருளாதாரங்கள் உலக ஆட்சி முறைகளை மாற்றி வருகிறது. இரண்டாயிரம் முதல் ஜி 20 நாடுகளின் உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரு மடங்கிற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. இவர்களின் குரல் தற்போது அதிக முக்கியத்துவம் பெறும் என்ற எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. இந்த அமைப்பில் இருக்கும் நாடுகளில் India, பிரேசில், தென்னாப்பிரிக்கா நாடுகளின் பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து வருகிறது. பிரதமர் மோடி காலநிலை நிதி, தொழில்நுட்ப அணுகல், முக்கிய கனிமங்களின் பாதுகாப்பான விநியோகம், செயற்கை நுண்ணறிவு குறித்து வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவை அனைத்தும் வளர்ந்து வரும் நாடுகளுக்கு முக்கியமானவையாகும். கனிம வளத்தில் சீனா தற்போது முன்னணி நாடாக இருந்து வருகிறது. அமெரிக்கா உட்பட பெரும்பாலான நாடுகள் சீனாவை சார்ந்திருக்கிறது. இதை உடைக்கும் வகையில் பன்முகத்தன்மை குறித்து மோடி வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனநாயக பன்முகத்தன்மை, புவிசார் சமநிலைக்கு பிரேசில், India மற்றும் தென் ஆப்பிரிக்காவின் பங்களிப்பு முக்கியம் என்று டெல்லி கருதுகிறது. இதனால் இந்தியாவுக்கு ஜோகனஸ்பர்க் உச்சி மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எரிசக்தி, டிஜிட்டல் கட்டமைப்பு, புவிசார் அரசியல் நட்பு ஆகியவற்றை கட்டமைக்க இந்தியாவுக்கு இது நல்ல தருணமாக பார்க்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவுக்கு முன்பு ஜி 20 தலைமை பொறுப்புகளை பிரேசில், India, இந்தோனேஷியா வகித்திருந்தன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் புதுடெல்லியில் நடைபெற்ற ஜி 20 உச்சி மாநாட்டில் ஆப்பிரிக்க ஒன்றியம் உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகள் கொண்ட G twenty குழுவில் நிரந்தர உறுப்பினராக சேர்க்கப்பட்டது. இதை பிரதமர் நரேந்திர மோடி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். குளோபல் சவுத்துக்கு முக்கியத்துவம் அளித்திருந்தார். G twenty குழுவில் Argentina, Australia, Brazil, Canada, China, France, Germany, India, Indonesia, Italy, Japan, தென் கொரியா, மெக்சிகோ, ரஷ்யா, சவுதி அரேபியா, தென்னாப்பிரிக்கா, துருக்கி, இங்கிலாந்து, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஆப்பிரிக்க ஒன்றியம் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G twenty உச்சி மாநாட்டை அமெரிக்கா புறக்கணிக்கும் என்று அறிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் எந்த அமெரிக்க அரசுத்துறை பிரதிநிதிகளும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்தார். தென்னாப்பிரிக்காவில் ஒயிட் ஃபார்மர்ஸ், அதாவது வெள்ளை விவசாயிகள் தவறான முறையில் நடத்தப்படுகிறார்கள் என்று Trump குற்றம் சாட்டியிருந்தார். அவர்கள் அடித்து துன்புறுத்தப்பட்டு அவர்களிடம் இருந்து நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது என்று Trump கூறுகிறார். ஆனால் இதை தென்னாப்பிரிக்கா மறுத்து வருகிறது. சமூக வலைதளத்தில் G twenty மாநாட்டை தென்னாப்பிரிக்கா நடத்துவதற்கு முழுமையான அவமானம் எனவும், வெள்ளை ஆப்பிரிக்க மக்களுக்கு எதிரான வன்முறை, மரணம் மற்றும் அவர்களின் நிலங்களும் பண்ணைகளும் பறிமுதல் செய்யப்படுவது போன்ற அநீதிகளை எடுத்துக்காட்டியும் Trump பதிவிட்டுள்ளார். வெள்ளை சிறுபான்மை ஆட்சி முடிந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனாலும் வெள்ளை குடிமக்கள் கருப்பு குடிமக்களுடன் ஒப்பிடும்போது இன்னும் உயர்ந்த வாழ்க்கை தரத்தில் வாழ்கின்றனர் என்று தென்னாப்பிரிக்கா விளக்கம் அளித்தது. இதை நேரடியாக ட்ரம்பிடம் வெள்ளை மாளிகையில் தென்னாப்பிரிக்கா அதிபர் சிரில் ராமபோசா கூறியிருந்தார். அமெரிக்கா பங்கேற்காவிட்டாலும் உச்சி மாநாடு நடக்கும், வெற்றி பெறும் என்று தென்னாப்பிரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் அமெரிக்க பிரதிநிதி இல்லாமல் ஆவணமாகும் என்றே கூறப்படுகிறது. அமெரிக்கா ஒப்புதல் அளிக்காமல் G twenty நாடுகளின் ஒருமித்த கருத்து என்ற பெயரில் எந்த G twenty உச்சி மாநாட்டு முடிவு ஆவணமும் வெளியிடக்கூடாது என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஆனால் நேட்டோ அமைப்பில் உறுப்பினராக இருக்கும் ஜெர்மன் இந்த மாநாட்டின் முடிவுகளை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த உச்சி மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புடின் கலந்து கொள்ளவில்லை. பாகிஸ்தான் G twenty அமைப்பில் உறுப்பினராக இல்லை. காரணம் அதன் பொருளாதாரம் மிகவும் மோசமாக இருப்பதுதான். பாகிஸ்தான் ஏன் G twenty அமைப்பில் இல்லை என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இந்த அமைப்பு அமைக்கப்பட்ட போது பாகிஸ்தான் உலகின் முன்னணி இருபது பொருளாதாரங்களில் ஒன்றாக இல்லை. மேலும் அரசியல் நிலையற்ற தன்மை மற்றும் பொருளாதார முன்னேற்ற குறைபாடுகள் ஆகியவை நாட்டின் வளர்ச்சியை பாதித்தன. இந்த அமைப்பில் இல்லை என்றாலும் பாகிஸ்தான் சும்மா இருப்பதில்லை. காஷ்மீர் பகுதிகளில் நடைபெறும் G twenty செயல்பாடுகளுக்கு எதிராக பாகிஸ்தான் தொடர்ந்து லாபி செய்து வருகிறது. இதற்காக சீனா, எகிப்து, ஓமன் போன்ற நாடுகளின் ஆதரவையும் பெற்றுள்ளது. பாகிஸ்தானின் நீக்கம் அடிக்கடி காணப்படும் புவியியல் அரசியல் பதற்றங்களை வெளிப்படுத்துகிறது. மேலும் அந்த நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சியே பெறவில்லை என்பதை காட்டுகிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்காவும் சீனாவும் பங்கேற்கவில்லை. பொருளாதாரத்தில் நான்காம் இடத்தில் இருக்கும் இந்தியாவுக்கு வாய்ப்புகளை பெற உகுந்த தருணமாக இந்த G twenty உச்சி மாநாடு அமையும் என்பதில் சந்தேகமில்லை. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.